அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் எதிர்க்கட்சியாக அதிமுக என்ற கட்சி இருப்பதை திமுக மறந்து விட்டார்கள். இனிமேல் நமக்கு எதிரியாக போவது பாஜக தான் என்று அண்ணாமலைக்கு எதிரான அரசியலை மு.க. ஸ்டாலின் தீவிரமாக கையில் எடுத்து விட்டார். இந்த நேரத்தில் கோவையில் பாஜக தலைவர் அண்ணாமலை கொடுத்துள்ள ஒரு வாக்குறுதி அங்குள்ள பொதுமக்களிடையே அமோகமான வரவேற்பை பெற்றிருக்கிறது. அவர் கூறுகையில், தற்போது தமிழகத்தில் தொழில் நகரமாக இருக்கும் கோவை, நான் இந்த தொகுதியின் எம்பி ஆனதும் இந்தியாவின் தொழில் நகரம் என்று சொல்லும் அளவிற்கு இதுவரை இல்லாத மிகப்பெரிய தொழில் நிறுவனங்களை இங்கு தொடங்குவேன். அடுத்து அண்ணாமலை என்ற பட்டனை தட்டினால் போதும், அது டெல்லி வரை எதிரொலிக்கும். இங்குள்ள மக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை என்றாலும் அடுத்த கணமே அது சரி செய்யப்படும். குறிப்பாக கோவை மாநகரத்தை பாதுகாப்பு வலயத்திற்குள் கொண்டு வந்து விடுவோம். இதற்கெல்லாம் மேலாக நான் எம்பி ஆனதும் கோயம்புத்தூருக்கு என்சிபி அமைப்பை கொண்டு வருவேன். அதாவது இங்கு போதைப் பொருளின் புழுக்கம் அதிகமாக இருக்கிறது. அதனால் கோவையில் ஒரு போதைப்பொருள் தடுப்பு மையம் கொண்டு வந்து பள்ளி, கல்லூரி மற்றும் இளைஞர்களை குறிவைத்து நடத்தப்படும் இந்த போதைப்பொருள் விற்பனையை அடியோடு ஒழிப்பேன். இதுதான் என்னுடைய முதல் நடவடிக்கையாக இருக்கும் என்று அண்ணாமலை தனது முதல் வாக்குறுதியை கோயம்புத்தூரில் வெளியிட்டிருக்கிறார். இதற்கு அங்குள்ள பொதுமக்கள் கைத்தட்டல் கொடுத்து அமோகமான வரவேற்பை அளித்திருக்கிறார்கள். இதன் பிறகு தேர்தல் நெருங்கும் வரை அடுத்தடுத்து தான் செய்யும் பிரச்சாரங்களில் தன்னுடைய தேர்தல் வாக்குறுதிகளை ஒவ்வொன்றாக வெளியிடவும் அண்ணாமலை திட்டமிட்டிருக்கிறார். மேலும் நான் கோயம்புத்தூரில் போட்டியிடுகிறேன் என்றதும் கரூர்காரரான அண்ணாமலை எதற்கு கோயம்புத்தூரில் போட்டியிட வேண்டும் என்று கூறியிருக்கிறார் ஜோதிமணி. நான் அவரை கேட்கிறேன், வட இந்தியாவை சேர்ந்தவரான ராகுல் காந்தி எதற்காக அங்கு போட்டியிடாமல் கேரளாவில் உள்ள வயநாடு தொகுதியை போய் போட்டியிடுகிறார்? இதற்கு ஜோதிமணி பதில் கூற முடியுமா என்று கேள்வி எழுப்பியிருக்கும் அண்ணாமலை, கடந்த 3 ஆண்டுகளில் அதிமுக எதிர்க்கட்சி என்பதையே மறந்துவிட்டு பாஜகவிற்கு எதிரான அரசியலை செய்து வருகிறார் மு.க. ஸ்டாலின். ஆனால் இப்போது தேர்தல் அறிவிப்பு வெளியானதிலிருந்து எங்களின் எதிரி அதிமுக தான் என்று கூறிக்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக அதிமுகவின் எஸ்பி வேலுமணியும் எங்களுக்கு எதிரி திமுக தான் என்று கூறினார். ஆனால் அவர்களது வேட்பாளர் முதல் நாள் பேசும்போது இந்த அண்ணாமலைக்கு எதிராகத்தான் பேசுகிறார். திமுக வேட்பாளர் கோவையில் போட்டியிடுவதையே அவர் மறந்துவிட்டார். வரிக்கு வரி என்னை பற்றி தான் பேசுகிறார். I am waiting Annamalai என்று சொல்கிறார். என்னை சுற்றிதான் இந்த தேர்தல் பிரச்சாரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று கூறியுள்ள அண்ணாமலை, இப்போது தமிழகத்தில் திராவிட கட்சிகளுக்கும் எங்களுக்கும் இடையே தான் போட்டி. இந்த போட்டியில் நாங்கள் வெற்றி கொடியை நாட்டாமல் விடமாட்டோம் என்று ஆவேசமாக பேசியிருக்கிறார். மக்களே, இந்த செய்தி குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக தெரிவியுங்கள். மேலும் இது போன்ற உடனுக்குடன் நிகழக்கூடிய செய்திகளை தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.